இந்திய ஜனநாயக மாதர் சங்கத்துடைய மாநில துணை செயலாளர் மேரி. இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தின் சார்பாக இன்றைக்கு 100 நாள் வேலை 200 நாளாக ஆக்கணும் என்று கோரியும், அப்புறம் 600 ரூபாய் கூலி உயர்த்தணும் என்ற கோரிக்கை வைத்தும், இன்றைக்கு தமிழகத்தில் டாஸ்மாக் கடையில் முக்கியமான பொதுவான இடங்களில், கோயில்களில், வழிபாட்டு தலங்களில், அப்புறம் வணிக வளாகங்களில், பள்ளிகளில், கல்லூரிகளில் டாஸ்மாக் கடைகள் அகற்ற வேண்டும் என்ற கோரிக்கையும், இன்றைக்கி பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் கஞ்சா மற்றும் போதைப் பொருட்கள் சாக்லேட் மூலமாக, ஊசி மூலமாக, இது ஸ்வீட்டுகள் மூலமாக விற்கப்படுகின்ற ஒரு தகவல் தொடர்ந்து வந்துட்டுருக்கு. இதன் மூலமாக பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் இதை அகற்ற வேண்டும், உடனடியாக ஆய்வுகளை செய்து இந்த மாதிரி விஷயங்களை தடுத்து நிறுத்த வேண்டும் என்ற இந்த முக்கியமான கோரிக்கையை வைத்து தான் இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடந்துகிட்ருக்கு. இதன் மூலமாக இன்றைக்கு தமிழகத்தில் நம்ம சொல்ல வேண்டியது என்னவென்று சொன்னால், பெண்கள் பெண் குழந்தைகள் மீது பாலியல் வன்முறை தொடர்ந்து நடக்குது. இந்த போதைப் பொருட்களால் பிள்ளைகள் என்ன செய்கிறான்றது தெரியாமலே இந்த மாதிரி கூட்டு பாலியல் பலாத்காரம் தொடர்ந்து நடந்துகிட்ருக்கு. இது மிக மோசமான நிலைமை தமிழ்நாட்டில் இருக்குது. இது உடனடியாக பெண்கள் மத்தியிலும் மக்கள் அதை பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் ஒரு விழிப்புணர்வு உருவாக்க வேண்டும் என்று தமிழக அரசாங்கத்தை நாங்கள் கேட்குறோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி 100 நாள் வேலையில் நிதி கட்டுப்படுத்தி வச்சுருக்கிறாங்க பிஜேபி அரசாங்கம். கூடுதலாக பொதுவாகவே 2% நிதி ஒதுக்கீடு இருந்தது, பார்த்தீங்களா 1.5% தான் இருக்குது. இது போதாது என்று சொன்னால் நிச்சயமாக கூடுதலாக நிதியை ஒதுக்க வேண்டும். இன்னைக்கு பிஜேபி அரசாங்கம் 100 நாள் வேலையை கட்டுப்படுத்துவதற்காக வேண்டாம் என்று சொல்வதற்காகவே ஆதார் அட்டை இணைக்கணும்னு சொல்கிறாங்க. ஆதார் அட்டை இணைச்சு எப்படி எல்லாரும் இது பண்ண முடியும்? ஆனால் வேலை அட்டை வச்சுருக்கிறாங்க, ஆனால் அவங்களுக்கு 100 நாள் வேலை இல்லைன்னு சொல்கிறாங்க. முடக்குவதற்கான ஏற்பாடு தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழலை இன்றைக்கி தமிழகம் முழுவதும் மாதர் சங்கம் 2 கோரிக்கை வச்சு பிரதான ஒரு போராட்டம் நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். அந்த போராட்டம் தான் விழுப்புரம் மாவட்டத்தில் நாங்கள் நடத்துகிறோன்றதை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஜனநாயக மாதர் சங்கம் வன்மையாக கண்டிக்கிறோம். ஏன்னா மிக மோசமான ஒரு இழிவான செயல் இது. இந்த பேச்சு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். ஏன்னா இலவசன்றது ஒரு கேவலமாக சொல்வது ஏற்றுக்க முடியாது. இன்றைக்கி மகளிர் உரிமை திட்டம் இருக்குது, அதான் விடியல் பயணம் பஸ்ஸெல்லாம் போகிறாங்க, பெண்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை செய்கிறாங்க. அப்படிப்பட்ட நிலையில் இலவசம் என்பது மிக கேவலப்படுத்துகிற மாதிரி பெண்கள் தேர்தல் கால பொண்டாட்டிகளை விற்கப்படும் அப்படின்னு சொல்லுது CVShanmugam ஏற்றுக்கொள்ள முடியாது. வன்மையாக அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் சார்பாக கண்டிக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பொது.